வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு இந்த செல்வந்தர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, வெல்த்தி பர்சன். அப்போ அவருக்கு என்னப்பா நல்லா இருக்காரு, எல்லா சொத்து சுகங்களோட ஜம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இதை வந்து எப்படி ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது? அதாவது Rich Wealthy ஹோரோஸ்கோப்ஸ், பணம் பலம் உள்ள ஜாதகம், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய, எந்த காலத்திலும் ஃபைனான்சியல் ட்ரபுள் அப்படின்னா ஃபைனான்சியல் வீட்டில் வந்து குடும்பத்தில் பொருளாதார நிலையில் கொஞ்சம் வந்து இரக்கம், அந்த மாதிரி இரக்கத்தையே சந்திக்காத ஜாதகங்கள் எப்படி இருக்கும், அதை பற்றி ரெண்டு உதாரண ஜாதகம், என்னுடைய நண்பர்கள் ஜாதகம் தான், அதை வைத்தே நான் சொல்கிறேன். நான் பார்த்து இவர்கள் கூடவே தான் நானும் வளர்ந்தேன், அதனால் எனக்கு தெரியும் இவர்களுக்கு எந்த விதத்திலையும் இவர்கள் குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் நலிவடைந்தது கிடையாது. பிறந்தது முதல் இவர்கள் அப்படியே ஜம்முன்னு இருக்காங்க. இதுக்கு வந்து கிரக நிலைகள் என்ன? ஸோ கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணுவதை விட இந்த அஷ்டக வர்க்கம்னு ஒன்று இருக்குங்க. அஷ்டக வர்க்கம் தான் ஆக்சுவலாக சொல்லணும், ஆனால் நம்ம வந்து அஷ்டவர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அஷ்டவர்க்க கட்டம், இது உங்கள் ஜாதக நோட்டில் இந்த கட்டம் இருக்கும். அஷ்டவர்க்க பரல் இப்படி போட்டிருப்பாங்க ஒவ்வொரு பாவத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த முதல் உதாரண ஜாதகம் பாருங்கள். இவர் வந்து கும்ப லக்னத்தில் கோயம்புத்தூரில் பிறந்திருக்காரு 87இல். கும்ப லக்ன ஜாதகம். அப்போ லக்னத்தில் கும்ப லக்னம், இதுதான் கும்பம். அப்போ இங்கே வந்து 31 பரல் இருக்குது, கும்பத்தில் 31 பரல் இருக்குது. ஸோ இதிலிருந்து அப்படியே 1 2 3 அப்படியே 12 பாவங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஆன்லைன் சாஃப்ட்வேரில் சில டைம் இது அப்படியே 1ஆம் பாவம் 2ஆம் பாவம்னு இப்படி ஹரிசாண்டலாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கட்டம் கொடுக்காம சில சாஃப்ட்வேரில் கட்டம் வரும். ஸோ உங்களுடைய ஜாதக நோட்டில் கண்டிப்பாக இந்த அஷ்டவர்க்க கட்டம் 100% போட்டிருப்பாங்க, நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஸோ இதில் எப்படிங்க சார் கண்டுபிடிக்கிறது? இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ரிச்சு, இன்னொன்று சூப்பர் ரிச். சூப்பர் ரிச் ஜாதகங்கள் நம்மளுக்கு கிடைக்காது. நிறைய பேருக்கு சொல்லலாம், சார் நெட்டில் இருக்குது பெரிய டாட்டா அம்பானியோடைய ஜாதகங்கள், அதெல்லாம் எடுத்து போடுங்க, அதில் பாருங்கள் அப்படின்னு. நாம் அதில் நான் வெரிஃபையபிள், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்த மக்கள் அந்த ஜாதகம், இவர்கள் பிறந்த தேதி இது நம்மளுக்கு தெரியும். அவர்களெல்லாம் நெட்டில் எப்படி அதெல்லாம் சோர்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அவரே டைரெக்டாக அவரிடம் ஜாதகம் இருந்து date of birth, time of பர்த்லாம் வாங்கினா தான் நம்மளுக்கு அது அக்யூரேட்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செலிபிரிட்டி பெரிய ஆட்கள் ஜாதகம் எல்லாமே நான் வெரிஃபைபிள் டேட்டா தான். ஏன்னா அவர்கள்கிட்ட இருந்து நம்ம வாங்கல இல்லையா. இப்போ இதுவே வந்து உங்களுடைய நண்பர்கள் ஜாதகம், உறவினர்கள் ஜாதகம்னா உங்களுக்கு 100% தெரியும் இது வந்து கரெக்டான ஜாதகம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான இரண்டு ஜாதகங்கள். ஸோ இப்போ வந்து ரூல் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டக வர்க்கத்தில் எப்படி கண்டுபிடிப்பது? இப்போ நம்மளுக்கு தெரியும் பொருளாதாரம் இன்கம் அப்படின்னாவே இரண்டாம் பாவம். அப்போ இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவாதிபதி, second house and second lord, இது பார்க்கணும். அதே மாதிரி லாபஸ்தானம் அப்படிங்கிறது 11ஆம் பாவம், 11th house and 11th Lord, 11ஆம் அதிபதி. ஸோ இந்த 4 ஐட்டம் தான் நம்மளுக்கு வேணுங்க. அப்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னம் வந்து லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் தான் இந்த வருவாய் ஸ்தானம், இன்கம், குடும்பஸ்தானம் எல்லாமே. அப்போ இதுதான் இரண்டாம் பாவம். அதே 11ஆம் பாவம் லக்னத்திலிருந்து கடிகார சுற்றில் எண்ணி வர 11ஆம் பாவம் இந்த குருவுடைய வீடு. ஸோ இதுக்கு பேசிக் தெரியாதவர்கள் ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன், ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு. ஜாதகத்தில் 12 ராசிகள் இருக்குது அப்படின்னா ஃபிக்ஸ்டு அதிபதிகள் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பிறந்த டைமுக்கு இதுதான் கிரக நிலைகள், கிரகங்கள் அங்கங்கே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டு கட்டம் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டுக்கும் குரு அதிபதி, குரு. இந்த ரெண்டுக்கு செவ்வாய் அதிபதி, இது மாறவே மாறாது. அதே இந்த ரெண்டுக்கு சுக்கிரன், இந்த கடைசி ரெண்டுக்கு புதன். ஸோ இந்த இடத்துக்கு சந்திரன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், இது மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கு சனி. இது மாறவே மாறாது, ஸ்டாண்டர்ட் ஹோரோஸ்கோப். ஸோ இது வந்து தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும். இப்போ இதில் என்னென்னா, இப்போ லக்னம், இவர் வந்து கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார், இதுதான் கும்ப வீடு. ஸோ கும்பம், மகரம், இது மீனம், இது தனுசு. ஸோ மேஷம் இதுதான் எப்போவுமே, மேஷம் தொடங்கி அப்படியே மீனம் வரைக்கும். ஸோ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். நீங்கள் இது ஒரு அவுட்லைனாக எழுதி வச்சுக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சிம்மம், கன்னி, துலாம், இது வந்து விருச்சிகம், இது தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஸோ இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லக்னம் லா எங்கே இருக்குது? கும்பத்தில், கும்ப ராசியில் லா விழுந்திருக்கு. அப்போ கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்தில் எத்தனை பரல்? 31 பரல் இருக்குது. பொதுவாக ஜாதகத்தில் லக்னம் தான் ரொம்ப முக்கியம். இது இந்த 4 ஐட்டத்தை மீறி லக்கணமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்கணம் எப்போ ஸ்ட்ராங்காக? லக்கணத்தில் குறைந்தது 25லிருந்து 30 பரல் இருக்கணும். இந்த 26 பரல், 27, 28, 29, 30 பரல் இருக்கணுங்க. 30, 29க்கு மேலே 30 பரல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இவருக்கு இது டேலி ஆயிடுச்சு. லக்னம், சிந்தனை வலு, மூளைத்திறன், அவருடைய உடல் வாகு எல்லாமே. ஸோ 31 பரல் இருக்குது. இதுதான் பேஸ், இது நல்லா இருக்குது. அடுத்ததான் ரெண்டாம் பாவத்தில் எத்தனை பரல் இருக்குது பாருங்கள், 34 பரல் இருக்குது. பொதுவாக இந்த 4 இடத்துலையும் மினிமம் 30 பரல் இருந்ததுன்னா அவர் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இப்போ இந்த உதாரண ஜாதகத்தில் பாருங்கள், ரெண்டாம் பாவத்தில் எவ்வளோ? 34 பரல் இருக்குது. 11ஆம் பாவத்தில் எவ்வளோ பரல் இருக்குது? 11ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா 26 பரல் இருக்குது. அப்போ நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ உதாரண ஜாதகம் 1ல் ரெண்டாம் பாவம், செகண்ட் ஹவுஸ் பார்த்திங்கன்னா 34 பரல் இருக்குது. இது ஓகே. அடுத்தது 11ஆம் பாவம், 11ஆம் வீட்டில் வந்து 26 பரல் இருக்குது. ஓகே, 30க்கு மேலே இல்லை. ஓகே, அது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது 2ஆம் பாவாதிபதி, செகண்ட் லார்டு. ஆங்கிலத்தில் புத்தகத்தில் நீங்கள் ஜோதிடம் படுத்தீங்கன்னா லார்டுன்னு கொடுத்துருப்பாங்க, அதிபதியை லார்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ செகண்ட் லார்டு, இந்த வீட்டுக்கு அதிபதி யார்? இந்த வீட்டில் இவருக்கு ராகு சந்திரன் இருக்குது. ஓகே, இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி மீன ராசிக்கு அதிபதி குரு. அப்போ குரு எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டின் பரல் எவ்வளோன்னு பார்க்கணும். இப்போ குரு எங்கே அமர்ந்திருக்காரு? குரு வந்து மேஷத்தில் இருக்கார் இந்த இடத்துல. அப்போது அஷ்டவர்க்கத்தில் அதே இடத்துல எத்தனை பரல் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாம் அதிபதி செகண்ட் லார்டு ஜூபிட்டர் குரு அமர்ந்த வீட்டில் 37 பரல் இருக்குது. மோர் தென் இனஃப். 30க்கு மேலே 30 இருந்தாவே போதும். 30க்கு 37 இருக்குது பாருங்கள். அதே வந்து 11ஆம் பாவாதிபதி, இப்போ 11ஆம் வீடு பார்த்தோம், அதே 11ஆம் பாவாதிபதி 11th Lord, அதனால தான் 11 எல்லுன்னு போடுறேன், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங், ஷார்ட்கட்டு. இதுலேயும் நிறையா ஷார்ட்கட் நிறைய பேர் அஸ்ட்ராலஜர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது 11th Lord. இங்கே இதில் கும்பலக்னத்துக்கு 11ஆம் இடம் வந்து இந்த 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் இல்லை தனுசில், அதோடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குருவே தான். அப்போ குரு அமர்ந்த இடம் எவ்வளோ பரல்? அதே 37 பரல். எனக்கு தெரிந்து என்னுடன் படித்தவர் தான் காலேஜில். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜென்ரேஷன் தான், தந்தை ஆரம்பிச்சு தான், இருந்தாலும் ஃபேக்ட்ரிஸு ஸ்கூலு நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அப்போ உங்களுக்கே தெரியும் இவர் வந்து வெல்த்தி தான், வற்றாத நதி தான். இது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டேலி ஆயிடுச்சு, ப்ளஸ் லக்னம், அதுதான் மெயின். அசண்டன்ட் ரைசிங் சைன், உதய லக்னம், அதுதான் ரைசிங் சைன் அப்படிங்கிறது, அசண்டன்ட்டுமாங்க ஆங்கிலத்தில். அந்த லக்கணத்துலேயும் 30 டேலி ஆயிடுச்சு இருக்குது, இவருக்கு 31 இருக்குது. அப்போது இந்த 4 ஐட்டம் ப்ளஸ் லக்னம், இதில் வந்து இந்த 11ஆம் பாவத்தில் மட்டும்தான் 26 இருக்குது. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த 30க்கு மேலே இங்கே எல்லாம் 37 இருந்தங்காட்டி இது ஆவரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதுவும் ஓகே. ஸோ இவர் வந்து செல்வந்தராகத்தான் இருக்கிறாரு, பணப்பற்றாக்குறை வரக்கு வாய்ப்பு இல்லை, கண்ணுக்கு தெரிந்து இல்லை. ஸோ இதே அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த உதாரண ஜாதகம். இது பாலிய சிநேகிதர், இப்போ ஸ்கூலில் ஒன்றா படித்தோம், இவர் காலேஜில் ஒன்றா படித்தோம். ஸோ இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவர் வந்து என்ன லக்னத்தில் பிறந்திருக்காரு? நம்ம லக்னம் எங்கே இருக்குது? லா இங்கே இருக்குது. அப்போது இது மேஷம். ஸோ மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்தில் எத்தனை பரல் இருக்குது பாருங்கள். லக்னத்தில் 34 பரல் இருக்குது. ஸோ நான் நார்மலாக என்ன சொன்னேன், இங்கே லக்னத்தில் மினிமம் 30, 25லேருந்து 30 இருந்தால் போதும்னு பிவி ராமன் போட்டிருக்காரு அவருடைய அஷ்டவர்கா சிஸ்டம் ஆஃப் அந்த புத்தகத்தில். ஆனால் நாம் 30 இருந்தால் சிந்தனை வலு அதெல்லாமே கிளியராக இருக்கும். தலை வந்து பகுதி நல்லா வேலை செய்யும், அப்போ மூளை நல்லா வேலை செய்யுது, லக்னம் நல்லா இருக்குது. ஓகே, இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் பார்க்க வேண்டியது பொருளாதாரம். இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவத்தில் எத்தனை பரல் இருக்குது? லக்னத்திலேருந்து இரண்டாம் பாவம் சூரியன் இருக்கார். இது யாருடைய வீடு அப்படின்னா ரிஷப வீடு, சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் வந்து இந்த இரண்டாம் பாவத்தில் 24 பரல் இருக்குது. அதை அப்படியே இங்கே எடுத்து எழுதிக்கங்க. அடுத்தது இரண்டாம் அதிபதி அந்த சுக்கிரன், அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அடுத்த ஸ்தானத்தில் இருக்கார். இங்கே வந்து 21 பரல் இருக்குது. ஸோ இதில் வந்து 11ஆம் பாவம் லாப பாவம், 11th house, மேஷ லக்னத்துக்கு 11ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா கும்ப வீடு. அங்கே பாருங்கள் இவருக்கு 3 கிரகங்கள் இருக்குது. ஓகே, செவ்வாய், சந்திரன், ராகு. அந்த இடத்துல பாருங்கள் எத்தனை பரல் இருக்குது, 38 பரல் இருக்குது இவருக்கு. ஓகே, 11ஆம் பாவாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அமர்ந்த இடம், இந்த இடத்துக்கு கும்பத்துக்கு அதிபதி யார் நம்ம இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, சனி. ஸோ சனி அமர்ந்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 29 பரல் இருக்குது. அது 11ஆம் பாவாதிபதி, 11th Lord, அங்கே 29 பரல். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் மினிமம் 30 இருக்கணும். இவருக்கு 11ஆம் பாவத்தில் 38 இருக்குது, மோர் தேன் இனஃபாக இருக்குது. 11ஆம் பாவாதிபதி அமர்ந்த வீடு 29 இருக்குது, பரவாயில்ல, அது 30க்கு இப்போ நெருக்கமாக இருக்குது இல்லைங்களா. பொதுவாக 30 இருக்கணும். ஆனால் நீங்கள் இந்த டோட்டலாக இதை எண்ணி பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த ஒவ்வொன்றையும் கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 337 தான் வரும். 337க்கு 337 தான் கடவுள் போட்ட மார்க் எல்லாத்துக்குமே. நீங்கள் இருக்கிறதே 12 ராசி தான். நீங்கள் 337 நீங்கள் வந்து டிவைடட் பை 12 போட்டு பாருங்களேன், வகுத்து பாருங்கள், ஒரு பாவத்துக்கு 28 பரல் வரும். அப்போ 28 தான் மினிமம் ஆவரேஜ், எல்லாத்துக்குமே 28 தான் ஆவரேஜ். ஸோ அப்படி பார்க்கும்போது இவருக்கு அதெல்லாம் டேலி ஆகிடுச்சு. அதே மாதிரி சில இந்த சாஃப்ட்வேர்லாம் போட்டிங்கன்னா சாஃப்ட்வேருக்கு சாஃப்ட்வேர் வந்து இந்த சில இதில் வந்து +1 கூட்டல் கழித்தெல்லாம் இருக்கும். சில சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா 30 இருக்கும், சில சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா 29 இருக்கும். ஸோ அது சாஃப்ட்வேர் அந்த கணித முறையில் சில சிக்கல்கள் இருக்குது, அதனால் மாறி வரும். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ பார்டரில் வந்தாலும் பாஸ் தான். ஸோ இதுவும் ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாவத்தில் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24. அதே வந்து இந்த இரண்டாம் பாவாதிபதி சுக்கிரன் அமர்ந்த இடத்தில் 21 இருந்தாலும் இவர் இந்த அளவுக்கு இவருடைய அளவுக்கு இவர் இல்லைனாலும் இவரும் செகண்ட் ஜென்ரேஷன் தான். ஸோ பேரண்ட்ஸ் வந்து நல்லா well to do self employed. அதே வந்து இவர் வந்து யூஎஸ்எல் செட்டில் ஆகிட்டார், மனைவி குழந்தைகளுடன் நல்லா தான் இருக்கிறாரு. எனக்கு தெரிந்து பொருளாதார பிரச்சனை இவருக்கு வாழ்க்கையில் சந்தித்ததே இல்லை.
இது வரைக்குமே. இனியும் சந்திக்க போவதும் சான்சஸ் இல்லை, கம்மி தான். ஸோ இதில் இப்போ இவருடைய ஜாதகம் டேலி ஆயிடுச்சு. மெயின் வந்து லக்னம் முக்கியங்க. லக்னத்தில் நல்ல பிவி ராமன் சொன்ன மாதிரி 25 இருந்தால் போதுங்கிறாரு. ஆனால் எனக்கு தெரிந்து என்னுடைய அனுபவத்தில் 30 இருக்கிறது நல்லது. 28 இந்த மினிமம், இந்த 337 டிவைட் பண்ணால் 28 வருது இல்லைங்களா? 28 பரவாவது லக்கணத்தில் இருக்கணும். அப்போ தான் அவங்களுடைய உழைப்பும் இருக்கும், சுய எஃபர்ட், அந்த சிந்தனை வலு. பணம் இல்லாட்டி இங்கே வந்து 19 பரல் இருக்குது லக்கணத்தில் அப்படின்னா ஊதாரித்தனமாக செலவு பண்ணிடுவாங்க. அப்பா அம்மா சம்பாரித்த காசை சேர்த்து வச்சு அதை பிழைக்க தெரியாமல் வீணடிச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. அப்போது கேரக்டர் ரொம்ப முக்கியம், லக்கணம் தான் அது. ஸோ இதில் இது ஒரு சிம்பிள் நீங்கள் உதாரணமாக எடுத்து உங்களுடைய நட்பு சொந்த ஜாதகங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அப்போது லக்னம் ஓகே, 11ஆம் பாவம் இந்த லாபஸ்தானத்தில் இந்த பரல்கள் 30க்கு மேலே இருந்தங்காட்டி இவருக்கு செல்வ செழிப்போடு இருக்கிறார். அதே மாதிரி இவருக்கு மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்போ இவரும் கரெக்டாக இருக்கிறார். ஒருவேளை சார் எல்லா இந்த நீங்கள் சொன்ன இந்த 4 பாவத்திலும் லக்கணத்திலும் 25க்குள்ளே இருக்குது அப்படின்னா அது வேஸ்ட் தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஜாதகம் வந்து நாம் அந்த அளவுக்கு செல்வ செழிப்புடன் இருக்க முடியாது. நிறைய ஏற்ற இறக்கங்கள், பொருளாதார சிக்கல்கள், கடன்கள், பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 40 வயது, இப்போ 120 வருட மனித வாழ்க்கையை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நீங்கள் மூன்றாக பிரிச்சிங்கன்னா முதல் 40 வயது, அடுத்து நடு 40, 40 to 80, அதுக்கடுத்து 80 to 120, இந்த 3 காலத்தில் இப்போ 40 வயதுக்கு அப்புறம் சில பேர்த்துக்கு யோகம் வரும், செல்வ செழிப்புடன் இருப்பாங்க. அதுக்கு அஷ்டவர்க்கத்தில் எப்படி பார்க்குறது அப்படின்னா, லக்கணத்திலிருந்து 4ஆம் இடம், இப்போ கும்பலக்கணம் 1 2 3 4, 4ஆம் இடத்தில் பாருங்கள் இவருக்கு சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டிலே இருக்கார். 4ஆம் இடத்தில் இவருக்கு எத்தனை பரல்? 24 பரல் இருக்குது. இந்த 4ஆம் வீட்டிலும் 11ஆம் வீட்டிலும் தலா 30 பரலுக்கு மேலே இருந்தால் 40 வயசுக்கு மேலே அந்த பின்யோகம் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த அமைப்பு வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் அஷ்டவர்க்க கட்டத்தில் லக்கணத்து எந்த லக்கணத்தில் பிறந்தாரோ அந்த லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்தில் 30 அல்லது 11ஆம் இடத்தில், இந்த ரெண்டுலையுமே இருக்கணும். 4ஆம் இடத்தில் மற்றும் 11ஆம் இடத்தில் 30 பரல் இருக்கும். அவர்களெல்லாம் பின்யோகம். 40 வயசுக்கு மேலே செல்வ செழிப்புடன் எப்படியோ செட்டில் ஆயிடுவாங்க. அப்படியே ஒரு 20 வயதில் காலேஜ் முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 20 வருஷம் அப்படியே போராடி ஜெயிச்சிருவாங்க. வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்களோடு இருப்பாங்க. இது குயிக்காக நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் குயிக்காக டக்குன்னு பார்க்குறதுக்கு தான் இது. இந்த கிரக நிலைகள், இந்த அதிபதியா அந்த அதிபதியா, இந்த தசாபுத்தியா, இதெல்லாம் எதுவுமே பார்க்காம கலியுகத்தில் நம்ம மாதிரி மக்கள்கள் வீக் ஆயிடுவாங்க. ப்ரெடிக்ஷன் இதெல்லாம் பிரெயின் கெப்பாசிட்டி போயிருங்கிறதுக்காக தான் இந்த அஷ்டவர்க்க முறையை அந்த காலத்தில் ரிஷிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
பெரும்பான்மையாக அப்படி தான் ஜோதிட நூல்களில் எழுதப்பட்டிருக்கு. அதனால் வந்து இதை வச்சிங்கனாவே ஸ்னாப்ஷாட் மெத்தடில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே சார், இது 40 வயசுக்கு மேலே பின் யோகம். இப்போ 30 வயசுக்குள்ளேயே செட்டில் ஆகும்னா என்ன யோகம்? இப்போ சில பேர் 30க்குள்ளேயே செட்டில் ஆயிடுவாங்க. கரெக்டாக அந்த 28 வயதில் பிவி ராமன் அவர் கோட் பண்ணியிருக்காரு. அப்போது 4ஆம் பாவம் மற்றும் 9ஆம் பாவம், ஏன்னா 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்ட பாவம். அது இந்த ரெண்டு பாவத்திலும் 30க்கு மேலே பலன்கள் இருக்குது அப்படின்னாவே 28 வயதுலேயே ஓரளவுக்கு செட்டில் ஆகிடுவாங்க. கரெக்டான வயது அது, திருமணம் எல்லாமே பண்ணலாம். ஓகே, இதுதான் அமைப்புங்க. இது நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள் உங்களுடைய நட்பு சொந்த ஜாதகங்களில். அதே வந்து இதெல்லாம் எந்த புக்கில் இருந்துங்க சார் பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னா இதுதான் BVR astrology Ashtavarga system of prediction. So இதை நீங்கள் வாங்கி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். நிறையா விஷயங்கள் இருக்குது அஷ்டவர்க்கத்தில், நிறையா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஸோ இதுதாங்க அமைப்பு. இந்த மினிமம் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது 11ஆம் பாவத்துக்கு பொதுவாக அவர் எழுதியிருக்கிறது 54 பாயிண்ட். ஆனால் இந்த ஜாதகங்கள் ரொம்ப ரேரு. 54 பாயிண்ட்ஸ் வந்து 11ஆம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர் ரிச்சாக இருப்பாங்க. ஸோ நாம் அது என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்தது ரொம்ப அரிது தான். மேபி ஏதாவது யாராவது ஒரு ஜாதகத்தில் பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஜாதகங்கள் உங்களுக்கு ஏதாவது வந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம யூடியூப் சேனலை